ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை சோமாவார அமாவாசை, சூரிய கிரகணத்தோடு வரக்கூடிய சோமாவார அமாவாசை. இந்த நாளில் என்ன செய்தால், எந்த தெய்வங்களை நாம் வழிபாடு செய்தால் நம்மளுடைய விருப்பங்கள், நீண்ட நாள் நிறைவேறாத ஆசைகள் வந்து நிறைவேறும், நம்ம வாழ்க்கை வளமாக அமையும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவில் மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள படலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவல் அடங்கிய வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். பங்குனி மாதத்துல வரக்கூடிய அமாவாசைக்கு சைத்திர அமாவாசை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அமாவாசை அப்படின்றது நம்மளுடைய முன்னோர் வழிபாட்டுக்கு உரிய நாள், இது அனைவருக்கும் தெரியும். இந்த அமாவாசை சில குறிப்பிட்ட மாதத்துல குறிப்பிட்ட கிழமையில வரக்கூடிய அமாவாசை முக்கியத்துவம் வாய்ந்ததா வந்து சொல்லப்படுது. அந்த வகையில பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை சைத்திர அமாவாசை. இந்த அமாவாசை பித்ரு சாபங்களை நீக்கும் ஆற்றல் படைத்தது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த வருட பங்குனி மாத அமாவாசை சூரிய கிரகத்தன்னைக்கு வர்றதுனால இது மிகவும் முக்கியம் வாய்ந்த நாளா வந்து பார்க்கப்படுது. இந்த மாதிரி சூரிய கிரகணத்தோடு வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு குறைந்தபட்சம் ரெண்டு நபர்களுக்காகவது நாம அன்னதானம் வந்து கொடுக்கிறது மிகவும் வந்து சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு. திங்கட்கிழமையில வரக்கூடிய அமாவாசை சோமாவதி அமாவாசை அப்படின்னு சொல்லப்படுது. முன்னோர் வழிபாட்டுக்குரிய அமாவாசை திங்கள் மற்றும் சனிக்கிழமையில வந்தா அது அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் வந்து சொல்லப்படுது. சோமாவார அமாவாசை அப்படின்றது இந்த மதத்துல மிக மிக முக்கியமானது. இந்த நாள்ல புனித நீராடுவது, விரதம் இருக்கிறது, மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்கிறது, முன்னோர்களை வழிபட்டு தர்ப்பணம் கொடுக்கிறது அப்படின்றது மிகவும் உயர்வான புண்ணிய பலன்களை நமக்கு தரக்கூடியதாகவும் பார்க்கப்படுது. அதிலும் இந்த வருடம் பங்குனி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை சோமாவார அமாவாசையாகவும் சூரிய கிரகணத்துல நிகழக்கூடிய அமாவாசையாகவும் வருது. இதனாலதான் இந்த நாள் கூடுதல் சிறப்பு மிக்கதாகவும் அரிதான நாளாகவும் பார்க்கப்படுது. இந்த வருடம் அமாவாசையில் வரக்கூடிய Surya graganam பங்குனி மாத அமாவாசையானது எந்த நேரத்துல நிகழுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் எட்டாம் தேதியான திங்கட்கிழமை அதிகாலை ரெண்டு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு வந்து துவங்கி ஏப்ரல் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை பன்னிரெண்டு மணி முப்பத்தாறு நிமிஷம் வரைக்கும் இந்த அமாவாசை திதி வந்துட்டு இருக்கு. அதே சமயம் சூரிய கிரகணமானது ஏப்ரல் எட்டாம் தேதி இரவு பத்து மணி எட்டு நிமிஷத்துக்கு வந்து துவங்கி ஏப்ரல் ஒன்பதாம் தேதி அதிகாலை ரெண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இந்த Surya graganam வந்து நிகழ இருக்கு. முழு சூரிய கிரகணமா இது வந்து நிகழ இருக்கு. இந்த கிரகணத்தை இந்தியாவில் வந்து பார்க்க முடியாது அப்படின்னாலும் ஜோதிட ரீதியாகவும் ரொம்ப மிகவும் அரிதான நிகழ்வாகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் இந்த கிரகணம் வந்து கருதப்படுது. மிக நீண்ட சூரிய கிரகணமா இந்த கிரகணம் நிகழ இருக்கிறதுனால அன்றைய தினம் பகல் வேளையில் வானம் இருள் சூழ்ந்ததா இருக்கும் அப்படின்னு அறிவியலாளர்கள் வந்து சொல்றாங்க. சோமவார அமாவாசையில் சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் வழிபாடு செய்து விரதம் இருப்பது வந்துட்டு வழக்கம். இந்த நாளில் சில முக்கியமான விஷயங்களை நாம கடைபிடிக்க வேண்டியது அவசியமா வந்து சொல்லப்பட்டிருக்கு. சோமவார அமாவாசை என்று நாம செய்ய வேண்டியதும் தவிர்க்க வேண்டியதும் என்ன, அது குறித்த தகவலை தெரிஞ்சுக்கலாம். முன்னோர்களுக்கு உணவு, நீர் உள்ளிட்டவைகளை படைத்து நாம வழிபாடு வந்து செய்யணும். முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பண முறைகளை முறையா வந்து செய்யணும். முன்னோர்களை வழிபாடு செய்து அவர்களுடைய பெயர்ல நம்ம தானங்கள் வந்து கொடுத்தோம் அப்படின்னா பித்ருதோஷத்திலிருந்து விடுபட முடியும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த நாளில் அசைவம் சாப்பிட்றது, மதுபானங்கள் சாப்பிடுவதை வந்து தவிர்க்கணும். இந்த நாளில் உளுந்து, முள்ளங்கி இதை சாப்பிட்றதையும் நாம வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முன்னோர்களை வழிபாடு செய்து அவர்களுக்குரிய பித்திருக்கடன்களை செலுத்தினதுக்கு அப்புறம் தான் வழக்கமான இறை வழிபாட்டையே நாம வந்து கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அமாவாசையில தெய்வங்களுடைய அருளை பெற நாம என்ன செய்யணும் அது குறித்து பார்க்கலாம். அமாவாசை என்று மற்றவர்கள்கிட்ட கோபப்படுவதையும் நாம வாக்குவாதம் செய்வதையும் தவிர்க்கணும். இந்த நாளில் சிவபார்வதியை வழிபாடு செய்து சிவனுக்கு பஞ்சாமிர்தம் படைத்து வழிபடுவது மிகவும் சிறப்பானதா சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி சோமாவதி அமாவாசை, அதாவது திங்கட்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை என்று அரச மரத்தை ஏழு முறை சுற்றி வலம் வந்து வணங்கி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இப்படி செய்யறதுனால குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. காலையில தண்ணீர்ல கருப்பியல் கலந்து தென் திசை நோக்கி நம்முடைய முன்னோர்களுக்கு நாம தர்ப்பணம் வந்து கொடுக்கணும். இந்த மாதிரி செஞ்சா சிவன், மகாலட்சுமி, சனி பகவானுடைய அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. இந்த வருடம் வந்திருக்கக்கூடிய இந்த பங்குனி மாத அமாவாசை அப்படின்றது அரிதினும் அரிதான வந்து அமாவாசை. ஜோதிட ரீதியா மிக அரிதான இந்திர யோகம் இந்த சோமவார அமாவாசை நாள்ல உருவாகிறதுனால இந்த நாள் மிகவும் முக்கியமானதா வந்து கருதப்படுது. அது மட்டுமல்லாம ஐநூறு வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய சதுர்கிரக யோகத்தோடு கூடிய சூரிய கிரகண நாளில் இந்த அமாவாசை வந்துட்டு வருது. இந்த நாள்ல நாம பெருமாளை வழிபாடு செய்தா வாழ்க்கையில் இப்ப நீங்க சந்திச்சு வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட முடியும். பல வருடத்துக்கு அப்புறமா வரக்கூடிய பங்குனி மாத அமாவாசை தினத்துல இந்த யோகம் சேர்ந்து வந்திருக்கு. இந்த இந்திர யோகமானது ஏப்ரல் எட்டாம் தேதி மாலை ஆறு மணி பதினாலு நிமிஷம் வரைக்கும் வந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல வழிபாடுகள், சுப நிகழ்ச்சிகளை வந்து செய்யறது மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்படுது. சிவபெருமானுக்குரிய சோமாவரத்துல வரக்கூடிய அமாவாசை அப்படின்றதுனால இந்த நாள்ல நடக்கக்கூடிய கிரகணம் மற்றும் இந்திர யோக நேரத்துல சிவனை நாம வழிபாடு செய்யறது, சிவபுராணம் படிக்கிறது, சிவனுக்குரிய வழிபாடுகள் செய்வது, இது அனைத்துமே நமக்கு பலவிதமான நன்மைகளை பெற்றுத்தரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது மட்டும் அல்லாம இந்த நாளில் ருத்ர அபிஷேகம் செய்து சிவனையும் பார்வதியும் வழிபாடு செய்தால் நம்மளுடைய நீண்ட நாள் நிறைவேறாத ஆசைகள் விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதிசக்தி வாய்ந்த இந்த நாளை யாருமே வந்து தவற விடாதீங்க. சிவ வழிபாடு செய்தும் குலதெய்வ வழிபாடு செய்தும் அதே மாதிரி முன்னோர்களை வழிபட்டும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் வந்து நீங்கி அனைவருமே செல்வ செழிப்போடு வாழ வேண்டும். அதற்கு உங்களுடைய குலதெய்வ அருளும் சிவபெருமானின் அருளும் எப்போதும் உங்கள் அனைவரோடு இருக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பற்றின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.